அகத்தியர் வழிபட்ட 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவன் கோயில். செவ்வாய் பரிகார ஸ்தலமாக விளங்கும் அற்புத திருத்தலம். சூரபத்மனுடன் போரிட செல்வதற்கு முன்பு முருகன் வழிபட்ட சிவ ஆலயம். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் காஞ்சிபுரம் மாவட்டம் காட்டூரில் அமைந்துள்ள உத்திர வைத்தியலிங்கேஸ்வரர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இக்கோயிலானது குடுவாஞ்சேரியிலிருந்து திருப்பூர் செல்லும் சாலையில் 17 கிலோமீட்டர் தொலைவில் காட்டூர் என்ற ஊரில் அமைந்துள்ளது. அகத்தியர் இந்த கோயிலில் வழிபாடு செய்து நீண்ட காலம் இங்கு தங்கியிருந்தார். வைத்தீஸ்வரன் கோயிலைப் போலவே இந்த கோயிலும் செவ்வாய் தோஷ பரிகார ஸ்தலமாகும். ராமாயணத்தில் ஜடாயு ராவணால் கொல்லப்பட்ட பிறகு அவரது உடலின் பாகங்கள் வெவ்வேறு இடங்களில் விழுந்ததாக நம்பப்படுகிறது. ராமர் அவர்கள் ஒவ்வொருவரையும் பார்வையிட்டு அத்தகைய எல்லா இடங்களிலும் இறுதி சடங்குகளை செய்ததாக கூறப்படுகிறது. இதுவும் அப்படிப்பட்ட ஒரு இடமாக கருதப்படுகிறது. சூரபத்மனுடன் போருக்கு முன்பு முருகன் இங்கு சிவனையும் பார்வதியும் வழிபட்டதாக கூறப்படுகிறது. 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சோழர் கால கோயிலாக இது மதிப்பிடப்பட்டுள்ளது. இங்கு மூலவராக உள்ள சிவன் உத்திர வைத்தியலிங்கேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இங்குள்ள அம்மன் தையல் நாயகி என்று அழைக்கப்படுகிறாள். செவ்வாய் பரிகார களமாக விளங்கும் அங்காகரனுக்கு தனி சன்னதி இங்கு அமைந்துள்ளது.
இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவா என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி, வணக்கம்.